ஏழை காக்கா மற்றும் பணக்கார குருவி. பணக்கார குருவியான மீனாவை அழைச்சிக்கிட்டு ஏழைக்கார காக்கா ஒரு வாட்டி தன்னுடைய அப்பா அம்மா ஆன கழுகு மற்றும் புறாவாண்ட கொண்டு வரும்.
அம்மா அப்பா, இவ தான் மீனா. இவ ரொம்பவே பெரிய இடத்து பொண்ணு, நிறைய பணம் வச்சிருக்காங்க. ஆனா இவளுக்கு என்னுடைய நல்ல குணம் பிடிச்சதுனால என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இங்க வரைக்கும் வந்திருக்கா.
டேய் கோபி, பணக்கார பொண்ணுன்னு சொல்ற, இவ நம்ம மாதிரி ஏழை வீட்டுல எல்லாம் தங்குவாளாடா, என்ன சொல்ற? நான் பெரிய இடத்துல இருந்து வந்திருக்கலாம், ஆனா நானும் ஒரு பொண்ணு தானே ஆண்டி. எனக்கு உங்களோட பையன் கோபி ரொம்பவே பிடிக்கும். அதனால நான் கோபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுல மருமகளா மற்றும் கோபிக்கு மனைவியா இருப்பேன். இந்த வாழ்க்கைக்கு உங்களோட இருக்கிறதே போதும் எனக்கு. இதை பாருமா, நாங்க ரொம்பவே ஏழை குடும்பத்தினர். எங்களை மாதிரி ஒரு ஏழை குடும்பத்துல வந்த எங்களுடைய பையனை காதலிச்சு நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட. தேவையில்லாம உன்னோட வாழ்க்கையை கஷ்டப்படுத்திக்காதன்னு சொல்றேன்.
ஆமாம்மா, எங்களோட ஏழைத்தனம் எவ்வளோ கஷ்டமானதுன்னா ஒவ்வொரு நாளும் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இருக்காது. வெறும் தண்ணியை குடிச்சு தூங்குற மாதிரி இருக்கும் சில நாட்கள். அதனால உங்க அப்பா அம்மாண்ட போய் உங்க அப்பா அம்மா கொண்டு வந்த பையனே கல்யாணம் பண்ணிக்கோமா.
ஐயோ மாமா, உங்க பையன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கான். அதனால என்னால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தயவு செஞ்சு என்ன நம்புங்க மாமா.
அப்படி சொன்ன உடனே அந்த காக்கா, புறா, கழுகு இவங்க மூணு பேரும் வெளியில வந்து பேசிக்க ஆரம்பிப்பாங்க. பாக்கறதுக்கு அந்த பொண்ணு லட்சணமா இருக்குன்னு, நல்லாவே பேசுறான்னு மற்றும் கோபிக்கு தகுந்த மனைவின்னு அவங்க எல்லாரும் நிச்சயித்து அந்த பொண்ணை அவங்க வீட்டுல தங்க நிர்ணயிப்பாங்க. இது கேட்ட அந்த குருவி ரொம்பவே சந்தோஷப்படும். அன்னைக்கு இரவு அவங்க சாப்பிடுற சமயத்துல மீனாக்கும் தட்டுல சோறு வச்சு ஊறுகாய் வச்சு அவங்க அத்தை எடுத்து தருவாங்க. அது சாப்பிட்டு,
கோபி பயங்கரமா காரமா இருக்கு, தண்ணி குடு கோபி, ஐயோ தண்ணி குடு கோபி, காரமா இருக்கு கோபி.
அந்த விதமா அந்த காரத்தை தாக்கு பிடிக்க முடியாம அழுக ஆரம்பிச்சிடும் அந்த குருவி. அப்ப கோபி குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுப்பான். ரொம்ப வேகமா அந்த தண்ணியை குடிக்கும் அந்த மீனா குருவி.
இவ்வளவு காரமா இருக்கிற உணவை எப்படி சாப்பிடுற கோபி?
அட என்ன மீனா, ஒரு வாட்டி சாப்பிட்டதுக்கே எப்படி சொல்ற? நாங்க தினமும் மூணு வேளையும் இப்படிதான் சாப்பிடுவோம். எங்க வீட்ல எல்லாம் குழம்பு இல்ல பொரியல் செய்யணும்னா ஏதாச்சும் பண்டிகை வந்தாதான் சமைப்பாங்க.
அந்த விதமா அந்த கோபி காக்கா சொன்ன உடனே வேற எதுவும் பேசாம அழுதுகிட்டே அங்க எதிர்க்க அவங்க அத்தை மாமா அந்த காரை போட்ட உணவையே சந்தோஷமா சாப்பிடுறத அந்த மீனா குருவி ரொம்பவே ஆச்சரியத்தோட பாக்கும். மற்றும் அதே நேரத்துல அவங்க வீட்டுல டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிடுறத ஞாபகப்படுத்திப்பா. அப்படி அவங்க வீட்டு டைனிங் டேபிள் மேல சுட சுட சாதம், இட்லி, உப்மா, பூரி இந்த விதமா எது சாப்பிடணும்னு நினைச்சாலும் டக்குன்னு பண்ணி கொடுக்கிற சமையல்காரியும் இருந்திருக்காங்க. இவை எல்லாமே அந்த மீனா குருவிக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கு.
ஐயோ மீனா, இந்த மாதிரி காரமான உணவெல்லாம் உன்னால சாப்பிட முடியாது. நீ சாப்பிட்ருக்கவும் மாட்ட. என்ன மாதிரி ஏழையோட இருந்துக்கிட்டு ஏன் கஷ்டப்படணும்? தயவு செஞ்சு போய் சந்தோஷமா இரு மீனா நீ.
அந்த விதமா அந்த கோபி காக்கா சொன்ன உடனே வேற எதுவும் பேசாம அந்த மீனா குருவி அமைதியா அந்த காரமா இருந்த உணவையே சாப்பிட ஆரம்பிப்பா. அப்படி அந்த உணவை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவ கண்ணுல இருந்து தண்ணி வந்தாலும் அது எதுவும் கண்டுக்காம அது எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிருவா. அதன் பிறகு புறா எல்லாரும் தூங்கறதுக்காக கீழே பாய் போட்டிருந்தது. அதை பார்த்து மீனா ஆச்சரியத்தோட,
எங்க கிட்ட எல்லாம் கட்டிலெல்லாம் கிடையாது மீனா, நாங்க எல்லாரும் கீழே தான் தூங்குவோம்.
கோபி, கட்டில் இல்லைன்னா நோ ப்ராப்ளம். அதான் நீ இருக்கல்ல, நான் உன் கூடவே தூங்குறேன். எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை கோபி.
அது கேட்டு எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. மற்ற எல்லாரும் அன்னைக்கு இரவு தூங்க ஆரம்பிப்பாங்க. ஆனா மீனா குருவி எப்பவுமே தரையில தூங்குனது இல்லாதனால ரொம்பவே அவஸ்தைப்பட்டுக்கிட்டே தூங்காமலே உட்காந்துட்டு இருப்பா அவ. அதே சமயத்துல அங்க ஃபேன் கிடையாதனால சுத்தமா காத்து இல்லாம அவங்கள சுத்தி கொசு இருந்துகிட்டே இருந்தது. அதை அடிச்சுக்கிட்டே நைட்டு தூங்காம மீனா குருவி ரொம்பவே கஷ்டப்பட்டா. அதே நேரத்துல அந்த கழுகு கொரட்டை வர்ற சத்தம் அந்த மீனா குருவியை பயமுறுத்திருச்சு. இதை பார்த்த அந்த காக்கா கொஞ்சம் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே அந்த மீனா குருவியாண்ட,
இவ்வளவு கஷ்டங்கள் தேவையா மீனா உனக்கு?
ஐயோ கோபி, இப்போதானே நான் இந்த வீட்டுக்கு புதுசாக வந்திருக்கேன். எல்லாத்துக்கும் பழகிக்கணும்ல, கொஞ்சம் டைம் எடுக்கும். அதை விட்டுட்டு என்னை சும்மா வீட்டில இருந்து அனுப்பணும்னு நினைக்காத. இப்போதைக்கு தூங்க, குட் நைட்.
அப்படி சொல்லிட்டு அந்த மீனா குருவி தூங்கிடும். கோபியும் எதுவும் பேசாம அமைதியா தூங்குவான். நாலு மணி நேரம் தூங்கின பின்பு சேவல் சத்தமா கத்தும். அந்த சத்தத்துக்கு எஞ்ச கோபி மீனாவா பாப்பான். அப்போ மீனா நல்ல தூக்கத்துல இருக்கிற மாதிரி கோபிக்கு தென்படும். ஆனாலும் வேற எந்த ஒரு நிலைமையும் இல்லாம அவளை எழுப்ப வேண்டியதுன்னு அவளை எழுப்ப ஆரம்பிப்பா. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு மீனா ஏஞ்சிப்பா. உடனடியாக ஏஞ்ச மீனாவை வெளியில அழைச்சிட்டு வந்து வாசல் பெருக்க மற்றும் கோலம் போட இவ அனைத்தும் அவன் சொல்லி கொடுப்பான். இவ அனைத்தும் பண்ணி முடிச்சக்கப்புறம் கட்டைகளால நிரப்பின அடுப்பை எரிய வைக்க சொல்லுவான். அப்படி தீக்குச்சி எரிய வைக்கும் போது அவ கைய சுத்துப்பா மீனா. மற்றும் ஒரு பாத்திரத்துல தண்ணிய சூடு பண்ண சொல்லுவான். மீனா குருவியும் அதே மாதிரி பண்ணுவா.
மீனா, இப்பயாச்சும் நான் சொல்றது ஒழுங்கா கேளு. இப்பவே நீ இங்க இருந்து கிளம்பி போயிடு.
நான் கிளம்பி போயிடுவேன் கோபி. ஆனால் என்னை உனக்கு பிடிக்கலன்னு ஒரு வார்த்தை சொல்லு, உடனடியாக நான் இங்கிருந்து கிளம்பி போயிடுவேன்.
அது கிடையாது மீனா, அங்க நீ ராணி மாதிரி வாழ்ந்திருக்க. என் கூட இருந்தா இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிற, அதனால தான் மீனா.
ஐயோ கோபி, நான் கேட்ட கேள்விக்கு பதில் இது கிடையாது. எதுக்காக கோபி என்னை உனக்கு அவ்வளோ பிடிக்கும்? அப்படி இருக்கும்போது இங்கிருந்து கிளம்பு கிளம்பு நீ ஏன் சும்மா சும்மா சொல்ற? சொல்லு கோபி.
என்ன மாதிரி ஒரு ஏழையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன்னை மாதிரி ஒரு பணக்கார பொண்ணு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்றேன்.
இதை பாரு கோபி, நான் ஹார்ட்ஃபுல்லாக சொல்கிறேன். இந்த இடத்துல தங்குறது புதுசு தான், ஆனால் எல்லாத்தையும் நான் கற்றுப்பேன். நீ எங்கே இருப்பியோ நானும் அங்கே தான் இருப்பேன். இனி என் வாழ்க்கை பூரா உன் கூட தான் கோபி.
அந்த விதமா மீனா குருவி சொன்ன வார்த்தைகளை கேட்ட கோபி அப்பா அம்மா உடனடியாக சந்தோஷப்பட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
குறும்புக்கார கொக்கு காட்டு முழுக்க சுத்திட்டு இருந்தது. என்னுடைய மகிழ்ச்சியை கொண்டாடணும்னா எதிர் வீட்டுல பொண்டாட்டியும் பக்கத்து வீட்டுல காதலியும் வச்சுக்கிட்டு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிற நம்மளுடைய குசும்புக்கார காக்கா வீட்டுக்கு தான் போயாகணும். இனி எதுக்கு தாமதம் பண்ணிக்கிட்டு, நமக்கு சந்தோஷம் கிடைக்கணும்னா குசும்புக்கார காக்கா வீட்டுக்கு போய் தான் ஆகணும் அப்படி நினைச்சுக்கிட்டே சந்தோஷத்தோட வழியில போயிட்டு இருக்கும்போது ஒரு மரத்தின் கிளை மேல உட்காரும். அந்த கொக்குக்கு கொஞ்சம் தூரத்துல ஒரு மரத்து மேல மூணு கூடுகள் இருந்தது. ஒரு கூடு லெப்ட் சைட்ல, ஒரு கூடு நடுவுல, ஒரு கூடு கொஞ்சம் ஓரமா இருந்தது.
அட, இந்த மூன்று கூட்டுக்கல்ல நம்மளுடைய குசும்புக்கார காக்கா மாமாவோட வீடு தான் இருக்கும். அட, இங்க நின்று நான் ஏன் யோசிச்சுக்கிட்டே டைம் வேஸ்ட் பண்ணணும்? அங்க பறந்து போய் ஒவ்வொரு வீடா பார்த்தா எனக்கே கிளாரிட்டி கிடைக்க போகுது. எந்த வீட்டில் அவர் பொண்டாட்டியை வச்சிருக்காரோ, எந்த வீட்டில் மனைவி வச்சிருக்காரோன்னு.
அந்த விதமா நினைச்சுக்கிட்டே அந்த குறும்புக்கார கொக்கு நடுவுல இருக்கிற வீட்டுக்கு பறந்து போகும். அதே வீடு தான் குசும்புக்கார காக்காவோட தங்குற வீடு. ஆனா அந்த காக்கா தன்னுடைய கூட்டுல ஒரு நாற்காலி மேல உட்காந்து தலைக்கு கட்டு கட்டின நிலைமையில இருக்கும். அதோட அந்த காக்கா பக்கத்து டேபிள்லயே ஜண்டு பாம், அயோடெக்ஸ், மென்தோ பிளஸ் இந்த மாதிரி எக்கச்சக்கமான டப்பாக்கள் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் கவனித்த கொக்கு குழம்பி போன நிலைமையில,
ஐயோ காக்கா மாமா, எதிர் வீட்டில் பொண்டாட்டியும் பக்கத்து வீட்டில் காதலையும் வச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பேன்னு நினச்சி நான் வந்து பார்த்தா, ஆனால் நீ என்ன தலைக்கு கட்டு கட்டி அந்த தலைவலி போக்குற எல்லா மருந்தையும் எதிரில் வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க. அட நீ வேறடா, பக்கத்து வீட்டில் பொண்டாட்டியும் எதிர் வீட்டில் காதலையும் வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கேன். நீ வேற குறும்புக்கார கொக்கு பயலே. ஐயோ, ரெண்டுமே நீ தான் வேணும்னு நினைச்சேல்ல மாமா. அட மச்சான், நினச்சப்ப நல்லா தாண்டா இருந்தது. ஆனால் இப்போதான் தெரியுது அனுபவிக்கும் போது. அட எதிர் வீட்டில் பொண்டாட்டியும் பக்கத்து வீட்டில் காதலியும் வச்சு ஏன்டா அவஸ்தைப்படுறேன்னு யோசிக்கிறேன். அட ஜோக் பண்ணாத மாமா, நீ தான் நான் ரெட் புல் குடிச்சா தெம்பு வரும், இந்த மாதிரி பொண்டாட்டியும் காதலையும் அடக்க எனக்கு நல்லாவே தெரியும்னு கதை கொடுத்த.
அந்த விதமா அந்த குறும்பு கொக்கு அந்த காக்காவே கலாய்ச்சிட்டு இருந்தது. எதிர் வீட்டில் இருக்கிற காக்காவோட மனைவி அழகா ரெடி ஆகிட்டு தலைக்கு மல்லிப்பூ வச்சுக்கிட்டு வெளியில வரும் மற்றும் விசிலடிக்க ஆரம்பிக்கும். இதை பார்த்த அந்த கொக்கு சிரிச்சுக்கிட்டே குறும்புத்தனமா அந்த காக்காவையே பார்த்துட்டு இருந்தது. ஆனா காக்கா ரொம்பவே குழம்பி போன நிலைமையில பார்த்துட்டு இருக்கும். இதே நேரத்துல பக்கத்து வீட்டுல இருக்கிற காதலியான புறா கையில ரோஜா பூவை எடுத்துக்கிட்டு வெளியில வரும் மற்றும் புறா கூட விசில் அடிக்கும். இதை பார்த்த அந்த கொக்கு ரொம்பவே வெக்கத்தோட சிரிச்சுக்கிட்டே இருக்கும்.
அட குசும்புக்கார காக்கா மாமா, பக்கத்து வீட்டில் காதலியும் எதிர் வீட்டில் பொண்டாட்டியும் வச்சிருக்க, அவங்க ரெண்டு பேரும் எதுக்கா இருந்தாலும் ரெடின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இனி போய் உன்னோட வேலையை ஆரம்பி, சந்தோஷமா என்ஜாய் பண்ணு
அப்படி கூறிட்டு அங்கிருந்து சிரிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தது. ஆனா காக்கா மட்டும் ஒரு கையில ஹிமாமி மென்தோ பிளஸ் பம், இன்னொரு கையில ஐடோக்ஸை வச்சுக்கிட்டு தலை பிடிச்சிக்கிட்டே வெளியில வந்தது. அப்படி வெளியில வந்த காக்கா எதிர் வீட்டை பார்க்கும்போது அங்கே இருந்த மனைவி அது கையில இருந்த மல்லிப்பூவை காக்கா மேல தூவும். ஆனா காக்கா சோர்வடைஞ்ச மாதிரி மூஞ்சியை வச்சு கையில இருக்கிற ஜெண்டு பாம்பை காமிக்கும். அதோட மனைவி குருவி கோபத்தோட திரும்பி உள்ளேயே போயிடும்.
இனி வேற எதுவும் பண்ண முடியாத நிலைமையில பக்கத்துல இருக்கிற காதலிய பார்க்கும். புறாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு உள்ள வர சொல்லி சைக்கிள் கொடுக்கும். ஆனா காக்கா என்னால வர முடியாதுன்னு சொல்லி கையில இருந்த மென்தா பிளஸ் பாம்பை காட்டும். அதோட புறாக்கு பயங்கரமா கோவம் வந்து கையில இருக்கிற ரோசா பூவை அந்த காக்கா மேல தூக்கி போட்டு அங்கிருந்து உள்ள கிளம்பிடும். காக்காவும் அப்பாடா தப்பிச்சுக்கிட்டே நிம்மதியா மூச்சு எடுக்கும்.
அட என்ன வாழ்க்கடா, பொண்டாட்டி போயிடுச்சுன்னு நான் உஷாரா காதலியை தள்ளிட்டு வந்து வச்சுக்கிட்டா திடீர்னு புருஷன்தான் கடவுள்னு வந்து என் முன்னாடி நின்று திரும்பி நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழலான்னு இந்த குருவி வேற டார்ச்சர் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நான் காதலி கூட என்ஜாய் பண்ணுறேன்னு என்னை வெறுப்பேற்றுறதுக்காகவே என்னுடைய வீட்டுக்கு எதிர்க்கவே வீட்டை வாடகையை எடுத்து என்னை ரொம்பவே டார்ச்சர் பண்ணுது இந்த குருவி.
அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது பொண்டாட்டி குருவி கையில மிளகாத்தூள்னு எழுதி வச்ச டப்பாவை எடுத்துக்கிட்டு காக்கா ஆண்டா வரும். இதை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகும் காக்கா. இதே நேரத்துல காட்டுல இருக்கிற கழுகு, கிளி மற்றும் குறும்புக்கார கொக்கு மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு மரத்தின் கிளை மேல உட்காருவாங்க. அங்க இருந்து அந்த குசும்புக்கார காக்கா வீட்டுல நடக்கிற பக்கத்து வீட்டுல காதலி, எதிர் வீட்டுல பொண்டாட்டி காட்சிகளை சந்தோஷமா வேடிக்கை பார்ப்பாங்க.
ஏமா பொண்டாட்டி இந்த மிளகாத்தூள் டப்பா ஏன் கொண்டு வந்த
அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது காதலியான புறா கையில உப்பு டப்பாவை எடுத்துக்கிட்டு காக்காண்டா வரும். இந்த பக்கம் திரும்பி பார்க்கும்போது அந்த காக்காக்கு காதலி ஆண்ட இருந்து ஒரு பெரிய ஷாக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த கொக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது.
ஏண்டி காதலி இந்த உப்பு டப்பா எதுக்குடி?
முதல்ல உன்னுடைய மனைவி எதுக்காக மிளகாத்தூள் டப்பா கொண்டு வந்தான்னு கேளு. என்னுடைய புருஷன் என்னுடைய பேச்சு கேட்கலன்னா இந்த மிளகாத்தூளை எடுத்து மூஞ்சிலே அடிப்பேன்னு சொல்றதுக்கு கொண்டு வந்தேன். உனக்கு நல்லாவே புரிஞ்சுதா புருஷன்? ஆனா நான் ஏன் அவளுக்கு சொல்லணும்? என்னால சொல்ல முடியாது அவளுக்கு.
அப்படி கெட்டியா பிடிச்சுக்கும் அந்த குருவி காரத்தூளை. இதெல்லாம் பார்த்து யோசிச்சுக்கிட்டே தன்னுடைய மனசுக்குள்ள இந்த விதமா நினைச்சிட்டு இருந்தது காக்கா.
செய்ய போகிறது எல்லாத்தையும் ஒரே வாட்டி சொல்லிட்டு நான் எதுக்கு சொல்லணும்னு என்னையே கலாய்க்குது. இந்த பைத்தியெல்லாம் எனக்கு எப்படி கிடைச்சதுன்னு தெரியலையே.
அப்படியே புறாவும்,
என்னுடைய காதலன் ஒரு வேளை என்னுடைய பேச்சை கேட்கலன்னா இந்த உப்பை போட்டு அவன் வாயில கும்மாங்குத்து குத்தலான்னு இதை கொண்டு வந்தேன்டி, புரியுதா?
அதே விதமா புறாவும் கெட்டியா உப்பு டப்பாவை பிடிச்சுக்கிட்டு உட்காரும். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அங்க இருந்த கொக்கு, இப்பதான் என்னுடைய குசும்புக்கார காக்காவுக்கு குசும்பு என்னன்னு தெரிய போகுது அப்படி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அந்த காக்கா பயங்கரமா யோசிச்சு எப்படியாச்சும் தப்புக்கணும்னு நினைச்சு தன்னுடைய இடத்துக்கு அந்த கொக்கை இழுத்துட்டு வரும். அதோட மனைவி குருவி தூக்கி எறிஞ்ச மிளகாத்தூள் மற்றும் காதலி புறா தூக்கி எறிஞ்ச உப்பு நடுவுல இருந்த கொக்கு மேல விழுந்து வசமா மாட்டிக்கும். இதே நேரத்துல கொக்கு
ஏமோ எரியுதம்மா, என்னால தாங்கிக்க முடியலையே
அப்படி சத்தமிட்டுக்கிட்டு அங்கிருந்து போயிடும். இதே நேரத்துல அந்த காக்கா தன்னுடைய மனைவியும் மற்றும் காதலியும் ஒரு கண்ணால பாத்துக்கிட்டே சிரிக்கும். அப்போ குருவி மிளகாத்தூளை புறா உப்பு டப்பாவை எடுத்துக்கிட்டு காக்கா மேல பறந்து போவாங்க. காக்காவும் அங்கிருந்து தப்பிச்சுக்கிட்டே போகும். இதுதான் இன்னைக்கான கதை. திரும்பி இன்னொரு கதையில மறுபடியும் சந்திக்கலாம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி. இருட்டிடுச்சு. அது ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி. ஒரு கூட்டுக்குள்ள லாந்தர் எரிஞ்சிட்டு இருந்தது. அந்த கூட்டுக்கு வெளியில ஒரு மரத்தின் கிளை மேல வருத்தப்பட்டுக்கிட்டே உட்கார்ந்து தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு இருந்தது ராதா குருவி.
இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா தினம் தினம் வாழ்றது ரொம்பவே கஷ்டமாயிடும். அது மட்டும் இல்லாம என்னுடைய வளர்ந்துட்டு வர்ற மகளுக்கு நான் என்னத்தை சேர்த்து வைப்பேன்? அது மட்டும் இல்லாம அவளை நான் நல்லா படிக்க வைக்கணும், பெரிய காலேஜுக்கு அனுப்பணும், ஒரு நல்ல இடத்துல சம்மந்தம் பேசி கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஐயோ கடவுளே, எனக்கு என்னமா சோதனை வந்திருக்கு. என்னோட வாழ்க்கையில நல்ல நாட்களே வராதா?
அந்த விதமா நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கிற ராதா குருவி கிட்ட தன்னுடைய மகள் மீனா குருவி வருவா. கண் கலங்கிட்டு இருக்கிற தன்னுடைய தாயை பார்த்து அந்த கண்ணீரை துடைப்பா.
அழுதாதான் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும்னா சொல்லுமா, நானும் உன் கூட சேர்ந்து அழுகிறேனம்மா. கஷ்டங்கள் தீராட்டியும் நெஞ்சுக்குள்ள இருக்கிற பாரம் கொஞ்சமாச்சும் குறையும்ல. உன்னுடைய கஷ்டத்துக்கு காரணம் நான் தானேம்மா. நீ என்னுடைய கஷ்டம் கிடையாதும்மா, நீ என்னுடைய உசுறு மற்றும் என்னுடைய பொறுப்பு. இந்த உலகத்துல எனக்கு தாய் பட்டம் கொடுத்து கௌரவித்த என்னுடைய உசுறு நீ. அப்படின்னா உன்னுடைய உசுறு பார்த்துட்டு இருக்கும்போது நீ கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு அழுதுட்டு இருந்ததுன்னா அது எவ்வளோ வரைக்கும் நியாயம் நீயே சொல்லுமா. நீ என்னையும் நான் உன்னையும் பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தா நம்மளுடைய பசி தீரும் தவிர நம்மளுடைய வறுமை ஏறாதம்மா, மற்றும் நம்மளுடைய வாழ்க்கை மாறாது. எதுக்கு மாறாதும்மா? உன்னை விட அந்த காக்கா மாமா அதிகமாக மாம்பழத்தை எப்படி விற்கிறாரு? அதுதாம்மா எனக்கும் புரிய மாட்டேங்குது. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் மாம்பழத்தை வாங்குவோம், அதே மாதிரி ஒரே நேரத்தில் தான் கடையை திறப்போம். நான் காலையில் காட்டு முழுக்க சுற்றி வந்து விற்றாலும் அது சரியாக விலைக்கு போகாது. அதுவே அந்த காக்கா கிட்ட மட்டும் எல்லா பழங்களும் விற்று போகும். அது ஒன்றும் இல்லைம்மா, அந்த காக்கா மாமா எல்லார்கிட்டையும் பொய்யான கதைகள் சொல்லுவார். அதை எல்லாரும் நம்பி அவர் வலையில விழுவாங்க. அதே கேப்பில் எல்லா மாம்பழத்தையும் விற்றுருவாரு. ஆனால் நீ சொல்கிற உண்மையை யாரும் கண்டுக்க கூட மாட்டாங்க, மதிக்கவும் மாட்டாங்க. அதனால தான் உங்ககிட்ட யாரும் பழம் வாங்க மாட்டாங்க. நேர்மையாக இருக்கிறது நல்லதுதாம்மா, இல்லைன்னா ஏமாற்றி பொழைச்சி வாழ்ந்தா ரொம்ப நாள் நீடிக்காதுல்ல. அதனால்தாம்மா இது எல்லாத்தையும் நம்ம நாளைக்கு பேசிக்கலாமா. வாம்மா, நம்ம போய் சேர்ந்து தூங்கல, எனக்கு தூக்கமாக வருது.
அப்படி சொன்ன உடனே ராதா குருவி எதுவும் பேசாம தன்னுடைய மகளை அழைச்சிக்கிட்டு தன்னுடைய கூட்டுக்குள்ள போயிடும். மற்றும் கதவை மூடிக்கிட்டு லேந்தர் வெளிச்சத்தை கம்மி பண்ணும். கட்டில் மேலேயே தன்னுடைய மீனா மகள் குருவி பக்கத்திலேயே அந்த ராதா குருவியும் தூங்கும். அன்னைக்குன்னு பார்த்து நடுராத்திரியில திடீர்னு மீனா குருவிக்கு முழிப்பு வரும். உடனடியாக ஏஞ்சி ஒரு ஜன்னல் பக்கத்துல நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும். அப்போ ஒரு காக்கா தன்னுடைய கால்களால இன்ஜெக்ஷன் எடுத்துட்டு போறத பார்க்கும்.
அட இது என்ன, காக்கா மாமா திடீர்னு ஒரு சிவப்பு கலர் இன்ஜெக்ஷனை எடுத்துக்கிட்டு எங்கள் கூட்டு பக்கத்துல இருந்து போறாரு. இப்போ நான் ஜன்னலை சாத்திரட்டுமா வேணாமா?
அந்த விதமா யோசிச்சுக்கிட்டு அந்த காக்காவையே பார்த்துட்டு இருக்கும். அதே நேரத்துல அந்த காக்கா சிவப்பு கலர் இன்ஜெக்ஷனை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு,
என்னுடைய வெற்றிக்கான ரகசியம் இந்த சிவப்பு இன்ஜெக்ஷன் தானே. என்னுடைய தங்கச்சிக்கு மட்டும் இல்லாமல் யாருக்குமே இந்த ரகசியம் தெரியாது. இந்த ரகசியத்தை யாருக்கும் நான் தெரிய விட மாட்டேன். அப்படி என்னுடைய குருவி தங்கச்சி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டதுன்னா அவளை கொல்றதுக்கும் நான் தயங்க மாட்டேன்.
அப்படி அந்த காக்கா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே அந்த குருவியோட கூட்டை நோக்கி பறந்து போயிட்டு இருந்தது. ஜன்னல்ல பார்த்துட்டு இருந்த மீனா குருவி குழப்பத்துல,
இல்லை, நான் ஜன்னலை சாத்த மாட்டேன். ஒருவேளை அந்த சத்தம் மட்டும் காக்கா மாமா கேட்டதுன்னா நாங்கள் முழிச்சிட்டு இருக்கோம்னா அதை கண்டுபிடிச்சிரும். அப்புறம் எங்ககிட்ட வரும். அப்படி வரக்கூடாதுன்னா நான் அந்த ஜன்னலை சாத்தக்கூடாது. நான் தூங்குற மாதிரி நடிக்கணும்.
அந்த விதமா யோசிச்ச உடனேயே ஜன்னல் கிட்ட இருந்து நகர்ந்து தன்னுடைய தாய் பக்கத்திலேயே படுத்து தூங்குற மாதிரி நடிச்சு கண்ணு மூடும் மீனா குருவி. இதே நேரத்துல ஜன்னலாண்ட பறந்து வந்த அந்த காக்கா உள்ள தூங்கிட்டு இருக்கிற தாய்க்குருவி மற்றும் மகள் குருவியை வெளியில இருந்து எட்டி பார்க்கும்.
நல்லா தூங்கிட்டு இருக்காங்க போல, இனி என்னுடைய வேலையை நான் ஆரம்பிக்க வேண்டியதுதான்
அப்படி நினைச்சுக்கிட்டு அந்த காக்கா அந்த ஜன்னல் கிட்ட இருந்து முன்னோக்கி பறந்து போயிட்டு இருக்கும் தன்னோட வழியில. அந்த காக்கா ஜன்னல் கிட்ட இருந்து பறந்து போனதை பார்த்த அந்த மீனா குருவி உடனடியாக தன்னுடைய தாயை எழுப்பும் தூக்கத்திலிருந்து.
அம்மா சீக்கிரமா எழுந்துரு, காக்கா மாமா ஏதோ சிவப்பு கலர் இன்ஜெக்ஷனை எங்கேயோ எடுத்துட்டு போறாருமா.
அப்படி சொன்ன உடனே தூங்கிட்டு இருக்கிற ராதாக்கிளி திடீர்னு முழிச்சுக்கும். உடனடியாக ஜன்னலாண்டா நின்று எட்டி பார்ப்பாங்க ரெண்டு பேரும். அந்த காக்கா சிவப்பு கலர்ல இருக்கிற இன்ஜெக்ஷன் எடுத்துட்டு போறது அவங்களுக்கு தென்படும்.
நீ இங்கேயே பத்திரமா இரு மீனா, நான் போய் உங்க காக்கா மாமா என்ன பண்றாருன்னு கண்டுபிடிச்சு வரேன். இல்லம்மா, நானும் உன் கூடவே வருவேன்.
அப்படி சொல்லிட்டு உடனடியாக மீனா குருவி தன்னுடைய மொபைல் போனை எடுத்துக்கிட்டு அந்த தாய் குருவி மற்றும் மகள் குருவி அந்த காக்காக்கு தெரியாம அதுக்கு பின்னாடி அமைதியா பின்தொடர்ந்து பறந்து போவாங்க. மகள் குருவி தான் கிட்ட இருக்கிற செல்போனை எடுத்து அந்த காக்கா தூக்கிட்டு போற சிவப்பு கலர் இன்ஜெக்ஷனோட ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே பறந்து போகும். அப்போ அந்த காக்கா அந்த சிவப்பு கலர் இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிட்டு அங்க இருக்கிற மாம்பழ தோட்டத்துக்கு பறந்து போகும். அப்போ அந்த காக்கா ஒரு மாம்பழ மரத்து மேல உட்காரும். இவங்களும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இன்னொரு மாம்பழ மரத்து மேல உட்காருவாங்க. அப்போ கையில இருந்த அந்த இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிட்டு அந்த காக்கா அங்க பச்சையா இருக்கிற மாம்பழத்துக்குள்ள குத்தும். அப்போ அந்த பச்சை கலர்ல இருந்த மாம்பழம் கொஞ்ச நேரம் கழிச்சு திடீர்னு கலர் சேஞ்ச் ஆகி நல்ல சுவாசனை தர்ற மாதிரி பழுத்துடும். அப்பதான் அந்த ரெண்டு குருவிகளுக்கும் காக்கா பண்ற திருட்டுத்தனமான வேலை தெரிய வரும்.
நான் போய் எங்க அண்ணன் கிட்ட இதெல்லாம் என்னன்னு கேட்டுட்டு வரேன், நீ ரெக்கார்ட் பண்ணு. சரிம்மா.
அப்படி சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவா. போலி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற அந்த காக்கா எதிரில் ராதா குருவி பறந்து வரும். காக்கா பார்த்து ஷாக் ஆயிடும்.
இந்த விதமா திருட்டுத்தனமா மோசடி பண்றதுனால உனக்கு என்ன லாபம் வரும்னு?
ஓஹோ, என்னுடைய குருவி தங்கச்சிக்கு எல்லாம் தெரிஞ்சிடுச்சு போல நான் பண்ற போலி வியாபாரத்தை பத்தி. அப்ப சரி, நான் சொல்லிடுறேன் தங்கச்சி. இந்த விதமா நான் மாம்பழத்தை விற்கும் போது எனக்கு பயங்கரமா இரு மடங்கு லாபம் கிடைக்குது. மற்ற மக்கள் இனிப்பா இருக்குன்னு திரும்பி திரும்பி என்கிட்டயே வாங்குவாங்க.
இது எல்லாத்தையும் ராதா குருவி கேட்டுட்டு இருக்கும்.
கொஞ்ச நாள் பிறகு இந்த கெமிக்கல் பழம் சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்களோட உடல்நிலை கெட்டு போகும். அப்போ உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. அங்கே நாங்கள் மாம்பழம் சாப்பிட்டோம்னு டாக்டர் கிட்ட சொல்லுவாங்க. அந்த டாக்டருக்கு அப்போ விஷயம் புரிய வரும்.
தூரத்துல இருந்து மீனா குருவி இது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பா.
இதே நேரத்தில் அந்த டாக்டரு எனக்கு கமிஷனாக ஒரு பெரிய அமௌண்ட்டை எனக்கு அனுப்பி விடுவாங்க. இதுதான் என்னுடைய வியாபாரம். இது உனக்கு புரியாது. அப்புறம் இதெல்லாம் வெளியில் சொல்லிட்டு சுற்றி திரியாத, எல்லாரும் உன்னை பைத்தியம்னு நினைப்பாங்க, மற்றும் இது எதையும் நம்ப மாட்டாங்க.
அப்படி சொல்லிட்டு தன்னுடைய வேலையை திரும்பி ஆரம்பிக்கும் அந்த காக்கா. உடனடியாக ராதா குருவி அங்க வருத்தப்பட்டுக்கிட்டே பறந்து போய் தன்னுடைய மகளை அழைச்சிக்கிட்டு கூட்டுக்கு போயிடும். மீனா குருவி நைட்டு முழுக்க தூங்காம காக்காவோட போலி வியாபாரத்தை எடிட் பண்ணி சோஷியல் மீடியால போஸ்ட் பண்ணுவா. அவ்வளோதான், நைட்டோட நைட்டா எல்லார் மத்தியிலையும் அந்த வீடியோ ரொம்ப வைரல் ஆகும். மறுநாள் போலீஸ் பூரா வந்து அந்த காக்காவை அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போகும். அப்ப அந்த காக்கா பயங்கர கோவத்தோட ராதா குருவியை பார்த்துக்கிட்டே,
திரும்பி வருவேன், நான் திரும்பி வந்து உங்க எல்லாரையும் அழிச்சு என்னுடைய பகையை தீர்த்துப்பேன்
அப்படி சொல்லிட்டு போயிடும். இனி அப்பத்திலிருந்து ராதா குருவி பண்ற நேர்மையான மாம்பழ வியாபாரம் அவங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும் மற்றும் அவங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமா வாழ ஆரம்பிப்பாங்க.